சொன்னதையும் சரி, செய்ய போகிறதும் சரி, யார்கிட்டையுமே சொல்லாமல் செஞ்சு முடிக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. எல்லா விஷயத்துக்கும் சரி தனிச்சிருந்தே போராடி செவிச்சிருவாங்க. இவங்க நிறைய விஷயத்தில் போராடி செவிச்சு காட்டியிருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை பற்றி புகழ்ந்து பேசணும்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் யார்கிட்ட சொல்லி செய்யணுமோ அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக உள்ளவங்க. இவங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடித்து அடுத்தவங்ககிட்ட சவால் எடுத்து வாழக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா போதும், இறங்கி இறங்கி உதவி செய்வாங்க. பண உதவி இவங்க செய்யாத ஆளே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் கைமாறு செய்யக்கூடியதில் அன்பு உடையவங்க இந்த ராசிக்காரங்க. யார் செஞ்சாலும் சரி எதிர்பார்ப்பாங்க. இந்த ராசிக்காரங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறங்கி அந்த விஷயத்தை செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா அன்பு உள்ளவங்க. ஒருத்தங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க, யாரையாவது தவிச்ச வாய்க்கு தண்ணி வேணும்னு கேட்டால் இவங்ககிட்ட தண்ணி கேட்க மாட்டாங்க, சாப்பாடே வாங்கி கொடுப்பாங்க. வீட்டுக்குள்ளே வாங்க, உட்காருங்க, உட்காந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. அப்படி அன்பு உள்ளம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்கள். எப்போதுமே பணத்தை வந்து சிக்கனமாக சேர்த்து வச்சு பெரிய பொருள் வாங்கி சாதிச்சு காட்டின ராசிக்காரங்க இவங்க தான். ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து வேலை செய்வாங்க. இந்த வேலையை எடுத்துட்டா அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. இவங்கள அவங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. யாரை நானா எப்படி காயை நவட்டி வேலை செஞ்சு முடிக்கணும்னு இவங்க கிட்ட தான் கற்றுக்கணும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாகவும் பண்பாகவும் ஒருத்தங்க கிட்ட பேசி அந்த ஆளை வந்து எங்கெங்கே போக வைக்கணுமோ அதை போக வச்சுருவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து வெளியூர்லலாம் இருந்தாங்கன்னா சரி, அந்த வேலையை அங்கேருந்தே செயல்படுத்த முடியும். இந்த ராசிக்காரங்க அதெல்லாம் அதிகமாக செய்வாங்க. இந்த ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய திறமையே பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் எக்காரண சூழ்நிலையும் கேட்கவே கூடாது. அதை நம்மளாலே இருந்து செஞ்சு முடிக்கணும்னு செஞ்சு முடிச்சும் தீர்வாங்க. யாருக்கிட்டையும் சரி கையேந்தி நிற்கணும்னு விரும்பவும் மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா பிடிச்ச விஷயத்துக்கு பணத்தை அப்படி செலவழிக்கிறதுல பெரிய அன்பு கொண்ட உள்ளம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே யாருக்கிட்டையும் சரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இவங்களை நம்பி போய் ஒரு விஷயத்த சொன்னால் போதும், அதை யார்கிட்டையுமே சொல்லாமல் அந்த விஷயத்த செஞ்சு முடித்து அந்த உதவி நாடுனவங்களுக்கு உதவியை செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி அன்பு உள்ளம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. வீட்டில் கணவர் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே வந்து ஆணாக இருந்தால் மனைவி மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. குலதெய்வம் இதே மாதிரி தெய்வத்தை கும்பிடுறதுல பெரிய நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க. கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்து முடிச்சிருவாங்க. யாருக்கிட்டையும் சரி, இப்போ ஒருத்தங்கிட்ட பேசி இந்த விஷயத்த இந்த பொருள் வாங்க போகிறோம்னா அதை எப்படி எந்த ரேட்டுக்கு, இப்போ அதிகமாக ஒரு ரேட்டு சொல்லியிருக்காங்கன்னா அதை எப்படி அவங்களுக்கு சாதகமாக பேசி சமாளித்து ரேட்டை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரேட்டை குறைச்சி அந்த விலையை முடித்து அந்த பொருளை அவங்களுக்கு சாதகமாக திறமையோட செஞ்சு முடிச்சிடுவாங்க இந்த ராசிக்காரங்க. யார்கிட்டையும் ஏமாந்து நிற்க மாட்டாங்க. ஏமாறவும் யாரும் இவங்க கிட்ட இருந்தோம்னா ஏமாறவும் விட மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. அப்படி அன்பு உள்ள கொண்டவங்க. இவங்க கிட்ட நிறைய விஷயத்த கற்றுக்கிடலாம். எந்த அளவுக்கு வந்து இவங்க பொறுமையாக இருந்து யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லி செஞ்சு முடிக்கணுமோ அந்த ஆளை ஸ்ட்ரைட்டாக போய் பார்த்து பேசி அவங்ககிட்ட இப்படி இப்படி நிலவரம், எனக்காண்டி அந்த இடத்த வாங்கி கொடுங்க அப்படின்னா வாங்கி கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயம்லாம் பிடிச்சிருக்கோ, இப்போ ஒரு பொருள் வாங்க போகிறோம், ஒரு கார் வாங்க போகிறோம் அப்படின்னா அதை உடனே வாங்கணும்னா உடனே அவசரப்பட மாட்டாங்க. அது எப்படி நல்லா இருக்குதா, அந்த விஷயத்தில் நம்ம நஷ்டமாயிருவோமா, நஷ்டம் ஆக மாட்டோமா, அதிகமாக லாபம் இதை வச்சு கிடைக்குமா அப்படின்லாம் பார்த்து தான் ஒரு மனம் முடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு கார் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் பேரம் பேசுகிறதுல இவங்களை அடிச்சுக்கிடவே முடியாது. அந்த அளவுக்கு அதை ரேட்டை அந்த அளவுக்கு குறைச்சி அதை பேசி இவங்களுக்கு முடிச்சிருவாங்க. அப்படி திறமை உள்ள கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்த சொல்லணுமோ அந்த விஷயத்தை தான் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்களுடைய பெருமையை விரும்ப மாட்டாங்க. யாரும் இவங்களை பெருமையாக பேசினாலும் அந்த அளவுக்கு அதை கேர் எடுக்கவும் மாட்டாங்க. யாரும் எது பேசினாலும் சரி, யாரும் என்னவும் பேசிட்டு போகிறாங்க, நம்ம வேலையை நம்ம செய்வோம் அப்படின்னு தனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா உலகம் எப்படி சுற்றுறோ அதே மாதிரி இந்த உலகத்தையே சுற்றி பார்க்கணுன்னு ரொம்ப அதிகமாக ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சிட்டா போதும், அந்த விஷயத்த செஞ்சு முடித்து அதில் சவால் பட்டு அதை செஞ்சு முடித்து அதை சந்தோஷமாக அதை காட்டுவாங்க. ஒரு பொருளை வாங்க போகிறோம், ஒரு மொபைலே ஒரு ஐஃபோன் காஸ்ட்லியான ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியாக இந்த ராசிக்காரங்க இருந்திருந்தாங்கன்னா அதை வாங்கிறதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அதை வாங்கிடுவாங்க. அப்படி பக்குவப்படுத்தி மனசை நிதானம் படுத்தி அந்த பொருளை வாங்கியே தீர்வாங்க. யார்கிட்டையும் சரி தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் காட்டிக்கிடவே மாட்டாங்க. தனக்கிட்ட இவ்வளோ திறமை இருக்குது அப்படின்னு வெளிப்படுத்த விரும்பவும் மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு வந்து தெய்வ நம்பிக்கை இருக்கிறதுனால சில விஷயம் வந்து கிடைக்கலனா இறைவனை சிக்குன்னு பிடிச்சி வணங்கிடுவாங்க. இவங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-3 தெய்வங்கள் இருக்குது. முருகரை பிடிக்கும் இவங்களுக்கு அதிகமாக, அம்பாள் வணங்குங்கிறது ரொம்ப பிடிக்கும், கிருஷ்ண பெருமாகனை அதிகமாக விரும்புவாங்க. இவங்க வந்து விநாயகரையும் நல்லா பிடிப்பாங்க இந்த ராசிக்காரங்க. யோகத்தை வேணும்னா பெருமாளை பிடிச்சு அந்த விஷயத்தை சாதிச்சிருவாங்க. வீட்டில் கஷ்டங்கள் இதே மாதிரி சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கான், உடனே விநாயகரை வணங்கி அந்த பிரச்சனையை நீக்கிடுவாங்க. இவங்க யாருக்கும் எவ்வளோ கஷ்டத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளி கூட யாருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க.
இவங்க எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறதுல இவங்க துளி கூட நினைக்க மாட்டாங்க. நமக்கு என்ன அமைஞ்சாலும் சரி அதை ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு மனதில் எல்லா விஷயத்தையும் உள்வாங்கி வாழக்கூடிய தன்மை ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா படிக்க வைக்கணும், ஒரு ஆளாக்கணும் அப்படின்னு அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்களோட குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா படித்து ஒரு ஷாப்புக்கு இந்த ஒரு இடத்துக்குள்ள வேலைக்கு சேர்க்கக்கூடாது, சொந்த முயற்சியில் பெரிய இடத்துல போகணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக ஆகணும்னு ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க. இவங்களுடைய ராசி குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பான, அவங்களே மாதிரி தான் அன்பும் பண்பும். இவங்க குழந்தை பிறந்திருந்தது அப்படின்னா அவங்க குழந்தையெல்லாம் மாற்றங்கள் மாதிரி சில விஷயத்தை சாதிக்கக்கூடிய சின்ன வயசுலேயே சாதிச்சு காட்டும் இந்த இவங்களுடைய குழந்தைகள். அதே மாதிரி இவங்களுக்கு குழந்தைகள்லாம் இருந்தால் நல்லா படிக்குங்க. அதே மாதிரி அப்பா அம்மா பேச்சை அதிகமாக கேட்கக்கூடிய குழந்தைகள் தான் இவங்களுக்கெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இவங்களும் அப்பா அம்மா பேச்சை கேட்டு வளர்ந்ததுனால அவங்க குழந்தையும் எப்படி வளர்க்கணும்னு ரொம்ப பொறுமையாக, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைய எப்படி நம்ம சொல்கிறத கேட்டு நம்ம விதமாக அந்த குழந்தையில தப்பு செய்யாத அளவுக்கு வளர்த்து காட்டணும்னு சவால் எடுத்து வாழுவாங்க. இங்கே பார், உனக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சு தரணும்னு குழந்தைகிட்ட சின்ன வயசுலேயே சொல்லி சொல்லி கொடுத்து அந்த குழந்தைய பெரிய ஆளாக்கியிருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. அப்படி ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடத்துல ஜாப்பில் வேலை பார்க்குறவங்க அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை அடுத்தவங்கள்ட்ட சொல்லவே மாட்டாங்க. அந்த கஷ்டத்தை இவங்களே பிரச்சனையை தீர்த்துருவாங்க. அதுக்கடுத்து மகிழ்ச்சி அடைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை அடுத்தவங்கள்ட்ட சொல்லி பார்ப்பாங்க. எப்படிப்பா இவ்வளோ பெரிய கஷ்டத்தை தாங்கிக்கிட்ட அப்படின்னு கேட்டால், எல்லா விஷயத்தையும் தாங்கி தானே வாழணும் அப்படின்னு பெருமையாக தன்னை வந்து சொல்லாமல் சொல்லுவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் சரி தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சே ஆகணும் அப்படின்னு வாழக்கூடிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்வாங்க. தனிமையில் இருந்தாலும் சரி அவங்க வந்து யார்கிட்டையும் சுயநலத்தை காட்ட மாட்டாங்க. இவங்க எத்தனையோ ஜாப்பில் போய் தனிமையாக இருந்து இருந்து வாழ்க்கையில் ஒரு இடத்த அடைஞ்சே தீரணும்னு வைராக்கியமாக வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. தனக்குன்னு ஒரு விஷயத்தை பிடிச்சாகணும், நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடைஞ்சே ஆகணும்னு யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாமல் வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போ யார்கிட்ட பேசி அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. அப்படி பேரும் அன்பு கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த பதிவு உங்கள் ராசிக்காரங்க யார் இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.